வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுனில் டிஎஸ்வி நாதன் மற்றும் மீனாட்சி தட்டச்சு பயிற்சி நிலையத்தின் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குழந்தைகள் செங்கோடிவேலன் மற்றும் செல்வ அருணாலட்சுமி இறைவாழ்த்து பாடி இனிதே ஆரம்பித்து வைத்தனர். நிகழ்ச்சியினை ஸ்ரீ மந்திரமூர்த்தி மேல்நிலைப்பள்ளி தமிழாசிரியை சுபா தொகுத்து வழங்கினார். முஸ்லிம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆங்கில ஆசிரியர் பட்டு அனைவரையும் வரவேற்று உரையாற்றினார். முஸ்லிம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் தாளாளர் பரக்கத்துமா மற்றும் முஸ்லிம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தமிழாசிரியர் ராஜம் நாகூர் மீரா தலைமை தாங்கினார். ஸ்ரீ செல்வா அம்பாள் தட்டச்சு பயிற்சி நிலைய உரிமையாளர் சண்முக லட்சுமி, முஸ்லிம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் தலைமையாசிரியர் Kader Ammal Beevi, Manonmaniam Sundaranar university ladies hostel madam Jhansi Mary ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் அனைத்திந்திய பிள்ளைமார் முதலியார் சங்க நெல்லை மாவட்ட தலைவர் பூதலிங்கம் அண்ணாச்சி, ஜிஎம்எஸ் அகாடமி உரிமையாளர் சண்முக சுந்தரம், மீனாட்சி தையல் பயிற்சி நிலைய உரிமையாளர் ஆழ்வார், செல்வி ஏஞ்சலின் தட்டச்சு பயிற்சி உரிமையாளர் ஏஞ்சலின் நாதன் தட்டச்சு பயிற்சி உரிமையாளர் இசக்கியம்மாள், முஸ்லிம் பெண்கள் கல்விக் குழும நிர்வாகி ஐபக், நண்பர்கள் ராஜகோபால் மற்றும் கோமதி நாயகம் ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். விழாவின் சிறப்பாக சிறப்பு விருந்தினர்கள் மாவட்ட கல்வி அலுவலர் அழகுராஜன், பசும்பொன் நேதாஜி அறக்கட்டளை உரிமையாளர் நம்பிக்குமார் சிறப்புரையாற்றி மாணவிகளுக்கு பரிசினை வழங்கினார். இறுதியில் வேலன் டிவி உரிமையாளர் சங்கரலிங்கம் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். விழா ஏற்பாட்டினை மீனாட்சி பயிற்சி நிலைய ஆசிரியர்கள் பொன்செல்வி, முத்துவேணி, பிரியா, இந்திரா மற்றும் வேலன் டிவி டிசைனர் முத்து விநாயகம் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
நீங்கள் பட்டதாரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெட்டுலாம் தேவையில்லை, டிகிரி மட்டும் போதும். நீங்கள் முடிச்சு ஆசிரியர் பணிக்கு நீங்கள் அப்படியே ஓடிடலாம் பிஎட் ஸ்கேலில். பிஜி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் ரெண்டு பெர்சன்ட் உண்டு, அதில் தப்பிச்சு ஓடிடலாம். ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருமே என்ன செஞ்சிடல, டைப்பிஸ்டாக யாரும் ரிட்டையர்ட் ஆன வரலாறே கிடையாது. பார்த்துக்கோ, ஒன்று விஆர்எஸ்ல போயிடுவாங்க, இல்லைன்னா லீவ் விட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுவாங்க. அதனால என்ன செய்யுங்க, இப்போ இதுலேருந்து உங்களுடைய அடிப்படை குவாலிஃபிகேஷனை ஏற்றிக்கோங்க. ஏற்றிக்கிட்டு ஒரு பிஎட் முடிச்சுட்டு ஒரு
பள்ளிக்கூடம் தான் படித்தோம். என்னோட ஜூனியர் தான். பள்ளிக்கூடத்தை பார்த்தா ரொம்ப அமைதியாக ஒரு ஓரமாக இருப்பாப்புல. நம்ம எப்பவுமே அடித்தடியா இருப்போமா, நம்ம இவன் என்ன இப்படி இருக்காப்புல, வாழ்க்கையில என்னத்தை சாதிக்க போறாப்புல நினைச்சேன். ஆனா இத்தனை பேரையும் நிக்க வச்சு அத்தனை பேருக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்கும்போது உண்மையிலேயே தம்பிக்கு நான் தலை வணங்குறேன். உண்மையிலேயே ரொம்ப ப்ரௌட் ஆஃப் you, ரொம்ப பெருமைப்படுறேன். அதே நேரத்தில் இங்க இருக்கிறவங்களும் சரிதான், உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் சரிதான், யாருக்கு எந்த பிரச்சனையும் சரிதான், அது எந்த கொம்பனாலும் பிரச்சனை இல்லை, அண்ணனை கூப்பிடுங்க, கூட பிறந்த அண்ணன் மாதிரி இருந்து நான் உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு நான் சொல்லிக்கிறேன். நன்றி.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.